கன்னியாகுமரி மாவட்டம் குலசேகரம் அருகே உள்ள கூடை தூக்கி நாகப்பள்ளிவிளை பகுதியைச் சேர்ந்த நாற்பத்தி ஒரு வயதாகும் ரமணி என்பவர் கணவர் மறைந்ததற்கு பின் குடும்ப சுமைகளை சுமந்து பதினைந்து வயது பெண் குழந்தையை வளர்த்து வரும் தாயார் ஆவார். பிஎஸ்சி பிஎட் பட்டதாரியான இவர் வீட்டின் அருகே ஃபேன்சி ஸ்டோர் ஒன்றையும் நடத்தி வந்திருக்காங்க. இந்த நிலையில கடந்த திங்கட்கிழமை ரமணி வீட்டில் விஷம் குடித்து தற்கொலை செய்து கொண்டிருக்காரு. தகவல் அறிந்து குலசேகரம் போலீசார் உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக ஆசாரிப்பள்ளம் அரசு மருத்துவமனைக்கும் அனுப்பி வச்சிருக்காங்க. பிரேத பரிசோதனைக்கு முந்தைய விசாரணையின் போது ரமணி எழுதி வைத்திருந்த ஆறு பக்க உருக்கமான கடிதம் போலீசாருக்கு கிடைத்திருக்கு. அதுல பாத்தீங்கன்னா அவரது தற்கொலைக்கு காரணமாக கூறப்பட்டுள்ள விவரங்கள்: கணவர் இறந்த பின் அரசு வேலை கோரி மாவட்ட கலெக்டர் அலுவலகத்தில் மனு அளித்தேன். அப்போது அங்கு வருவாய் ஆய்வாளராக பணிபுரியும் வெள்ளிச்சந்தை புதுமடத்தைச் சேர்ந்த முப்பத்தி ஏழு வயதாகும் வேல்முருகன் எனது கைபேசி எண்ணை எடுத்து தொடர்ந்து தொடர்பு கொண்டு வந்தார். ஒரு கட்டத்துல நான் விவாகரத்து வழக்கில் இருக்கேன், அது முடிந்ததும் உன்னை திருமணம் செய்கிறேன் என ஆசை வார்த்தை கூறி நம்ப செய்திருக்காரு. அவரிடம் நம்பிக்கையுடன் நகையையும் பணமும் கொடுத்தேன். ஆனால் கடந்த மே மாதம் வேறொரு பெண்ணை திருமணம் செய்திருக்கார். இதை கேட்டதும் அவர் மற்றும் அவரது உறவினர்கள் என்னிடம் தவறான வார்த்தைகளால் பேசி கொலை மிரட்டலும் விடுத்தாங்க. இந்த மனவேதனைக்கு தான் தற்கொலை காரணம் எனவும் அவர் கூறியிருக்காரு. இது குறித்து ரமணியின் தந்தை ஜார்ஜ் குலசேகரம் போலீஸ்ல புகாரும் அளிச்சிருக்காரு. அதில் ரமணியின் மரணத்திற்கு வேல்முருகனும் அவரது உறவினர்கள் இருவரும் நேரடியாக காரணம் என கூறியிருக்காரு. அதன் பேரில குலசேகரம் சப் இன்ஸ்பெக்டர் சரவணகுமார் மூவர் மீதும் வழக்கு பதிவு செய்திருக்காரு. இதுல வேல்முருகன் தலைமறைவாக இருந்த நிலையில போலீசார் அவரை திங்கட்கிழமை இரவு கைது செய்திருக்காங்க. அவர்களிடம் விசாரணை மேற்கொண்டதுல ரமணியுடன் பழகியதை அவர் ஒப்புக்கொண்டிருக்காரு. இதனைத் தொடர்ந்து அவரை கைது செய்த போலீசார் நேற்று மாலை நாகர்கோவிலில் உள்ள நீதிமன்றத்துல ஆஜரும் படுத்திருக்காங்க. இந்த நிலையில ரமணி எழுதியதாக கூறப்படும் ஆறு பக்க கடிதத்தில் உள்ள எழுத்துக்கள் விவரங்கள் குறித்து சில சந்தேகங்களும் எழுந்திருக்கு. அந்த கடிதம் தடயவியல் ஆய்விற்காக அனுப்பப்படும் என போலீசாரும் தெரிவிச்சிருக்காங்க. வேல்முருகனை கைது செய்யாவிட்டால் ரமணியின் உடலை பெற்றுக்கொள்ள மாட்டோம் என உறவினர்கள் தெரிவிச்சிருக்காங்க. பின்னர் பாத்தீங்கன்னா நேற்று பிற்பகல் ஆசாரிப்பள்ளம் மருத்துவக் கல்லூரியில் பிரேத பரிசோதனையும் செய்யப்பட்டு உடல் உறவினர்களிடம் ஒப்படைக்கப்பட்டிருக்கு. சோ மேலும் இது போன்ற வீடியோக்களை உடனுக்குடன் காண மறக்காம நம்ம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நம்ம போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷனா வந்து சேரும்.